இறக்கும் வரையில் தமிழ் உணர்வு அழியாது, முதல்வர் ஸ்டாலின். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என திமுக தொண்டர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அதில் தமிழர்களின் தனித்துவமான குணம் என்பது சுயமரியாதை உணர்வு எனவும் அதனை சீண்டி பார்க்க எவர் நினைத்தாலும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் ஹிந்தி மீது பாஜகவினருக்கு உள்ள உணர்வு உண்மையில் தமிழ் மீது இருந்திருக்க வேண்டும் என்றும் முதல்வர் சாடியுள்ளார்.
தமிழ்நாட்டுடைய முன்னேற்றத்தை, தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க பார்க்கிறாங்க. தமிழ்நாட்டு மாணவர்களுக்காகவும் ஆசிரியருடைய சம்பளத்துக்காகவும் ஆண்டுதோறும் வழங்கப்படக்கூடிய 2152 கோடி ரூபாய். ஆக அந்த நிதியை உடனடியாக விடுவியுங்கள் என்று நேற்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ற முறையில நான் கடிதம் எழுதினேன். அதற்கு இன்றைக்கு ஒன்றியத்துடைய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் பதில் கடிதம் அனுப்பியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லுகிறார்? கல்வியில அரசியல் செய்ய வேண்டாம்னு அறிவுரை சொல்கிறார். நான் கேட்கிறேன், கல்வியில அரசியல் செய்யறது நீங்களா நாங்களா? மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் கல்வித்துறைக்கு தர வேண்டிய நிதியை தருவோம்னு பிளாக்மெயில் பண்றதுக்கு பேர் என்ன? அரசியல் இல்லையா? கல்விக் கொள்கை என்ற பேர்ல இந்தியை திணிக்கிறது அரசியல் இல்லையா? பல மொழிகள் கொண்ட இந்திய நாட்டை ஒரு மொழி நாடா மாத்துறது அரசியல் இல்லையா? ஒரு திட்டத்துக்கான நிதியை இன்னொரு திட்டத்தை ஏத்துக்கிறதுக்கான நிபந்தனையா மாத்துறது அரசியல் இல்லையா? ஆக அரசியல் செய்வது நீங்களா நாங்களா? மக்கள் நல திட்டங்களுக்காக அரசோட நிதியை செலவு பண்றவங்க நாங்க. அரசோட நிதியை மதவெறிக்காகவும் இந்தி சமஸ்கிருத திணிப்புக்காகவும் செலவு பண்ணக்கூடியவங்க நீங்க. பிஎம்ஸ்ரீ திட்டத்தை ஏற்காததால தமிழ்நாடு 5000 கோடி ரூபாய் இழக்குதுன்னு சொல்ற ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களே, தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தரமாட்டோம்னு சொல்ல, எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும். கொடுத்து பெறுவதுதான் கூட்டாட்சி தத்துவம். அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படை. அதை கூட புரிஞ்சிக்காதவங்க ஒன்றியத்தை ஆள்றதுதான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாபக்கேடு.
திமுக மொழி அரசியல் செய்யவில்லை, உதயநிதி ஸ்டாலின். சமஸ்கிருதம் ஏன் தமிழில் அர்ச்சனை செய்யலாமே, முதல்வர் MK. Stalin. திமுகவினரிடம் முதல்வர் கேட்ட பிறந்த நாள் பரிசு. ஹிந்தி மொழிக்கு இடம் கொடுத்த மொழிகள் தொலைந்தன, முதல்வர் MK. Stalin. உள்ளூரிலேயே விலை போகாத பிரசாந்த் கிஷோர். ஹிந்தி விசுவாசிகளுக்கு முதலமைச்சர் பதிலடி. அறியாமையில் பேசும் vijay திமுக பதிலடி. இறக்கும் வரையில் தமிழ் உணர்வு அழியாது, முதல்வர் ஸ்டாலின்.
திமுக மொழி அரசியல் செய்யவில்லை உதயநிதி ஸ்டாலின். அமித்ஷா திமுகவை விமர்சனம் செய்ததை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை என துணை முதல்வர் உதயநிதி கூறியுள்ளார். தொகுதி வரையறை பற்றி அமித்ஷா கோவையில் பேசியதை நாடாளுமன்றத்திலும் பேச வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். மும்மொழி கொள்கையை வைத்து அரசியல் செய்யவில்லை என்றும் தங்கள் உரிமையை மட்டுமே கேட்பதாகவும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார்.
இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு கொந்தளிச்சிட்டு இருக்கு. தமிழர்கள் நாம் எப்பொழுதுமே அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள். எந்த காலத்திலும் அடக்குமுறைக்கு பயப்பட மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எந்த காலத்திலும் அடக்குமுறைக்கு நாம் அடிபணிய மாட்டோம். இது ஒன்றிய பாசிச பாஜக அரசுக்கு புரியணும்னு தான் இந்த மிகப்பெரிய அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு தலைநகர் சென்னையில நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒன்றிய அரசுடைய பாசிச போக்கை கண்டிச்சு இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒரே மேடையில இன்றைக்கு கூடியிருக்கின்றோம்.
சமஸ்கிருதம் ஏன் தமிழில் அர்ச்சனை செய்யலாமே? முதல்வர் MK Stalin. Hindi மொழி ஒரு மொழிதானே, அதை ஏற்கலாமே என கரிசனத்தோடு கேட்கிறார்கள். அப்படியென்றால் தமிழும் மொழிதான், அதுவும் செம்மொழி. கோயில்களில் சமஸ்கிருதத்திற்கு பதில் தமிழில் அர்ச்சனை செய்யலாமே என முதல்வர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். அப்படி சொன்னால் அவர்களின் உண்மையான நோக்கம் வெளியாகிவிடும். இந்தி சமஸ்கிருத திணிப்பிற்கு நிச்சயம் இடம் கொடுக்க மாட்டோம், இருமொழி கொள்கையே தொடரும் என முதல்வர் கூறியுள்ளார். திமுகவினரிடம் முதல்வர் கேட்ட பிறந்த நாள் பரிசு. தனது பிறந்த நாள் பரிசாக மத்திய அரசின் இந்தி திணிப்பு, மக்களவை தொகுதி சீரமைப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளை திமுக தொண்டர்கள் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என குறிப்பிட்டு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள அவர், தமிழக மக்களுக்கு திமுக எப்போதும் துணை நிற்கும் என்றும் சூளுரைத்துள்ளார். நாளை அவரது 72வது பிறந்த நாளாகும்.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நான் பிறந்த நாளை பெரிய அளவில் ஆடம்பரமாக ஆர்ப்பாட்ட விழாவாக கொண்டாடுறதில்லை. ஆனால் கழக உடன்பிறப்புகள் மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்குறது, கழக அரசோட சாதனைகளை, கழக கொள்கைகளை எடுத்து சொல்கிற பொதுக்கூட்டங்களை நடத்துறதுன்னு செயல்படுவாங்க. இந்த முறை என்னுடைய பிறந்த நாள் வேண்டுகோளாக என் உயிரோடு கலந்திருக்கும் தலைவர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாடு தன்னுடைய உயிர் பிரச்சனையான மொழி போரையும் தன்னுடைய உரிமை பிரச்சனையான தொகுதி மறுசீரமைப்பையும் எதிர்கொண்டிருக்கு. இதனுடைய உண்மையான நோக்கத்தை நீங்க மக்களிடம் கொண்டு சேர்க்க கேட்டுக்கிறேன். தொகுதி மறுசீரமைப்பு என்பது நம்ம மாநிலத்தோட சுயமரியாதை, சமூக நீதி, நம்ம சமூக நல திட்டங்களை பெரிதும் பாதிக்கும். இதை நீங்க மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் மாநிலம் காக்க எழுந்து நிற்க வேண்டும். இந்தியாவுக்கே வழிகாட்டியா நாம போராட்டத்தை தொடங்கணும். இப்போ கர்நாடகா, பஞ்சாப், தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலிருந்து நமக்கான ஆதரவு குரல் வந்திருக்கு. இதை பார்த்த ஒன்றிய அரசு இந்திய திரைக்கலன்னு சொல்லிக்கிட்டே அதுக்கான எல்லா முன்னெடுப்புகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்காததால நமக்கான பணமும் இன்னமும் தரல. அதே போல் தமிழ்நாட்டுக்கான தொகுதிகளை குறைக்க மாட்டோம்னு மட்டும்தான் சொல்றாங்களே தவிர மற்ற மாநிலங்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. நாம கேட்கறது, மக்கள் தொகை அடிப்படையில தொகுதிகளை பிரிக்காதீங்க. நாட்டோட வளர்ச்சிக்காக மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின தென் மாநிலங்களை தண்டிக்காதீங்க. அப்படி நடந்தா அதை தமிழ்நாடும் திமுகவும் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டோம். நாம ஒரு உறுதி எடுத்துக்கணும். தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.
ஹிந்தி மொழிக்கு இடம் கொடுத்த மொழிகள் தொலைந்தன. முதல்வர் MK. Stalin. தமிழ் விழித்தது, தமிழினத்தின் பண்பாடு பிழைத்தது என முதல்வர் ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் தமிழ் வாழ்க, சேவ் இந்தியன் லாங்குவேஜஸ் என்ற ஹேஷ்டாக்குகளுடன் பதிவிட்டிருக்கும் அவர், ஹிந்திக்கு இடம் கொடுத்த சில மொழிகள் இருந்த இடம் தெரியாமல் தொலைந்தன என குறிப்பிட்டுள்ளார். ஹிந்தி திணிப்பை எதிர்ப்போம் என்ற தலைப்பில் தமிழை காக்க திமுக எடுத்த முன்னெடுப்புகளையும் டேக் செய்துள்ளார் முதல்வர். உள்ளூரிலேயே விலை போகாத பிரசாந்த் கிஷோர். பிரசாந்த் கிஷோர் உள்ளூரிலேயே விலை போகாதவர். யார் யாருடன் கூட்டணி சேர்ந்தாலும் திமுகவுக்கு கவலை இல்லை என்று அமைச்சர் நேரு விமர்சித்துள்ளார். பீகாரில் தனது கட்சிக்கே டெபாசிட் கூட வாங்க முடியாதவர் தேர்தல் வியூகம் வகுத்தால் எப்படி இருக்கும் என கிண்டலடித்த அவர், திமுக அதை தாண்டி வெற்றி பெறும் என தெரிவித்தார். ஆனால் 2021 திமுக ஆட்சி அமைத்ததற்கு பிரசாந்த் கிஷோரின் வியூகம்தான் காரணம் என பேசப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஹிந்தி விசுவாசிகளுக்கு முதலமைச்சர் பதிலடி. மும்மொழி கொள்கைக்கு தமிழகத்தில் தொடர்ந்து எதிர்ப்பு வலுத்து வருகிறது. இதற்கு பாஜகவினர் கண்டனம் தெரிவித்த நிலையில் எக்ஸ் தளத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பதில் அளித்துள்ளார். அதில் வட மாநிலத்தவர்கள் எப்படி ஊர் பெயர்களை அறிந்து கொள்வார்கள் என வினா எழுப்பி ஹிந்தி விசுவாசத்தை பாஜகவினர் காட்டுகிறார்கள். தமிழர்கள் வட மாநிலங்களுக்கு செல்லும் போது எப்படி அறிந்து கொள்கிறார்களோ அப்படி என முதல்வர் கூறியுள்ளார்.
அறியாமையில் பேசும் vijay திமுக பதிலடி. இந்தி மொழி திணிப்பில் திமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்து நாடகமாடுவதாக vijay குற்றம் சாட்டியிருந்த நிலையில் திமுகவின் TKS Elangovan பதிலடி கொடுத்துள்ளார். மொழி பற்றி திமுக நாடகமாடுவதாக அறியாமையில் vijay பேசுகிறார் என விமர்சித்த அவர், இந்தி மொழிக்கு எதிராக 1938 முதல் போராட்டம் நடந்து வருகிறது. மொழிக்காக பலர் தீக்குளித்து உயிரை கொடுத்துள்ளனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.